வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் தமிழ் வருஷம் குரோதி வருஷம் சித்திரை மாதம், இந்த மாதத்தில் நிகழவிருக்கும் குரு பெயர்ச்சி பற்றி 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் என்பதை ஒவ்வொரு ராசியாக சொல்லி வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் மூன்றாவது ராசியாக இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர் மெய்யன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது குரோதி வருடம் முழுவதும் எப்படி இருக்கும் என்பதை பற்றி முழு விளக்கமாக சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த குரு பெயர்ச்சி மிதுன ராசி மெய்யன்பர்கள் அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் குரோதி வருஷம் முழுவதும் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நவக்கிரகத்திலேயே 100% சுபக்கிரகமாக இருக்கக்கூடியவர் அந்தணன், பிராமணர், ப்ரகஸ்பதி கிரகம், அதாவது குரு பகவான். இவர் தேவர்களுக்கெல்லாம் குரு. தேவர்களுக்கு மட்டும்தானா குரு? சாட்சாத்து பரமேஸ்வரனுக்கே அவர்தான் குரு. ஆச்சாரியரே அவர்தான். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் நாள் ஆங்கில தேதி 1/5/2024 புதன்கிழமை அன்று 28 நாழிகை 22 வினாடிக்கு, அதாவது மாலை 5 மணி 20 நிமிடத்திற்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார்.
இந்த பயிற்சியாகக்கூடிய இவர் இந்த குரோதி வருடம் முழுவதுமே இந்த ரிஷபராசியில்தான் சஞ்சரிப்பார், இருப்பார். இந்த காலகட்டத்தில் மிதுன ராசி மெய்யன்பர்கள் அனைவருக்குமே என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவிலே முழு விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். இதுவரை உங்களது ராசிக்கு 11ஆம் இடமாக இருக்கக்கூடிய மேஷ ராசியிலே இருக்கும் குரு பகவான் குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் நாள் 1/5/2024 புதன்கிழமை அன்று 28 நாழிகை 22 வினாடி மாலை 5 மணி 20 நிமிடத்திற்கு மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு உங்களது ராசிக்கு 12ஆம் இடமாக இருக்கக்கூடிய விரயஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகி ஆவதினால் அங்கே ஒரு வருட காலம் அவர் சஞ்சரிப்பதாலும் இந்த மிதுனராசி மெய்யன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்த்தோமே ஆனால், இந்த மிதுன ராசியிலே மிருகசீரிஷ நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் ஆகியவை அடங்கும். இந்த மிதுன ராசிக்கு இவர் நட்பு கிரகம்தான், பகையாளி கிடையாது, நட்பு தான். ஏன் நட்பு? ஆனால் இந்த மிதுன ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன் பகவான். அந்த புதன் இவருக்கு சத்ரு கிரகம். குரு பகவானுக்கு புதன் சத்ரு. ஏன்னா புதன் கல்விக்காரகன், இவர் ஆச்சாரியர். அவர் கல்வியை கொடுப்பவர், இவர் அந்த கல்வியை அபிவிருத்தி செய்பவர். அதனால தான் நீ உயர்ந்தவனா நான் உயர்ந்தவனாங்கிறது இவன் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கக்கூடியது. அதனால தான் சத்ரு. அப்படி இந்த குரு பகவான் அனைத்து விஷயங்களையுமே அபிவிருத்தி பண்ணி கொடுப்பார். அது கல்வியாக இருக்கட்டும், திருமணத்தடையாக இருக்கட்டும், புத்திர பாக்கியமாக இருக்கட்டும், நம்ம வியாபாரம் செய்யக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும். ஏன்னா இவர் புத்திரக்காரகன், இவனை தனகாரகன்னு சொல்லுவாள். ஏன்னா தனம் கொடுப்பார் நல்லா தாராளமாக. ஆனால் முக்கியமாக இவர் புத்திரகாரகன் தான். ஏன்னா ஒரு பிராமணனுடைய ஆசியானது இருந்தால் தான் ஆச்சாரியர், அந்த ஆச்சாரியருடைய ஆசீர்வாதமானது இருந்ததுன்னா நமக்கு எல்லாமே பல விதமான கோடி நன்மைகள் ஏற்படும். அந்த ஆச்சாரியருடைய ஆசி இல்லைன்னாக்கா நமக்கு எதுவுமே நடக்காது. இதுதான் விஷயம்.
அப்படி இந்த மிதுன ராசியிலே மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அவர் குரு பகவானுக்கு மித்ரு கிரகம் நண்பன். ஆருத்ரா நட்சத்திரத்துக்கு அதிபதியானவர் ராகு பகவான். இந்த ராகு பகவானுக்கிட்ட அவர் சர்ப்பந்தான், நிழல் கிரகம்தான். ஆனால் தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலிலே அந்த அமிர்தத்தை எடுத்துக்கொண்டு வரும்பொழுது தேவர்களுக்கு மட்டும் கிடைத்தது, அதை தானும் பருக வேண்டும் என்று இந்த ராகு பகவான் என்ன பண்ணுறார், ஒரு அந்தணராக வேஷம் போட்டுண்டு அங்கே போயிடுறார். அதை குரு பகவான் வந்து பார்த்துடுறார். குரு பகவான் பார்த்துட்டு இந்திரன் கிட்ட சொல்கிறார். இந்திரன் உடனே தன்னுடைய வஜ்ராயுதத்தால் அவருடைய சிரசை வந்து வெட்டி எடுத்துடுறார். அந்த சிரசை வெட்டி எடுத்ததுனால ராகு தனி கேது தனின்னு ஆச்சு. இதுதான் விஷயமே. அந்த தேவாமிர்தத்தை அவர் கையில் வாங்கின்றதுனாலேயே அந்த ராகு பகவான் வந்து குரு பகவானுக்கு அடிமையாயிட்டார். அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்கணும் அப்படின்ற அளவுக்கு அவருக்கு புத்தியானது ஆச்சாம். அதனால்தான் ராகு வந்து தாராளமாக எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவார். அந்த ஒரு விஷயமும் உண்டு. ஆனால் அதே ராகு நம்ம ஜாதகத்தில் தோஷாதிபதியாக இருந்தார்னாக்கா பலவிதமான கெடுதல்களையும் பண்ணுவார். அதுவும் உண்மைதான். அதே புனர்வசு நட்சத்திரத்துக்கு அதிபதியானவர் இவரே தான், குரு பகவான் தான். ஆனால் தான் அவர் வந்து மிதுன ராசிக்கு நட்பு கிரகம். சரி, இந்த குரு பெயர்ச்சியானது எப்படி இருக்கும்? உங்களது ராசிக்கு 12ஆம் இடத்தில் விரயஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதினாலே பண விரயமானது கண்டிப்பாக நடக்கும். பண விரயமானது கண்டிப்பாக நடக்கும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் உங்களது ராசிக்கு அர்த்தாஷ்டமஸ்தானமாக இருக்கக்கூடிய கன்னியா ராசியை இவர் தனது 5ஆம் பார்வையாக பார்ப்பதாலும் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசியை மறைவுஸ்தானத்தை அவர் தனது 7ஆம் பார்வையாக பார்ப்பதாலும் உங்களது ராசிக்கு அஷ்டமஸ்தானமாக இருக்கக்கூடிய மகர ராசியை தனது 9ஆம் பார்வையால் பார்ப்பதாலும் உங்களுக்கு கண்டிப்பாக விரயமானது ஓரளவுக்கு கட்டுக்குள் இருக்கும். முதல்ல சொன்னது பொது பலன், இதுவும் பொது பலன்தான். அதே சமயம் இந்த குரு பகவான் மேஷராசியை, உங்களது ராசிக்கு லாபஸ்தானமாக இருக்கக்கூடிய மேஷராசியை லாபஸ்தான பார்வையை பார்ப்பதால் உங்களுக்கு பணம் வரவு வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் பொது பலன்தான். சரி, இது அத்தனையும் கண்டிப்பாக நடக்குமா? அதாவது நீங்கள் ஜனனம் எடுத்த மிதுன ராசி மெய்யன்பர்கள், அதாவது மிருகசீரிஷ நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், ஆருத்ரா நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், புனர்வசு நட்சத்திரம் 1 2 3 பாதங்களில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தாங்கள் பிறந்த ஜனன காலத்தில் உங்களது ஜாதகத்தில் இந்த பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவான் முதலில் எங்கு அமர்ந்திருக்கிறார் என்று பார்த்து கொள்ளுங்கள். இந்த குரு பகவான் உங்களது ஜாதகத்தில் இவருக்கு மித்ரு கிரகமாக நண்பனாக இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், அங்காரகன், செவ்வாய் இவர்களுடைய நட்சத்திரத்திலோ அல்லது இவர்களின் பார்வை பெற்றோ அல்லது இவர்களுடன் சேர்ந்தோ இவர் உங்கள் ஜாதகத்தில் இருப்பாரேயானால் உங்களுக்கு விரயமானது இந்த குரோதி வருடத்தில் ஓரளவுக்கு கட்டுக்குள் இருக்கும். ஆனால் அதே சமயம் உங்கள் ஜாதகத்தில் இந்த குரு பகவான் தனக்கு சத்துரு கிரகங்களாக இருக்கக்கூடிய புதன், சுக்கிரன் ஆகிய இரு கிரகங்களினுடைய நட்சத்திரங்களிலோ அல்லது அவர்கள் இருவர்களினுடைய பார்வையிலோ அல்லது அவர்கள் இருவரோடும் சேர்ந்து யாராவது ஒருத்தராவது அவரோட சேர்ந்து இருந்தாலோ உங்களுக்கு இப்பொழுது விரயமானது சுப விரயமானது நிறைய நடக்கும். சுப விரயம் ஞாபகத்தில் வச்சுக்கோ. சுப விரயம்னா என்னென்ன?
புதுசாக வீடு கட்டுறது, புதுசாக நிலம் வாங்கிறது, புதுசாக நகை வாங்கிறது, இல்லைனாக்கா யாருக்காவது கல்யாணத்துக்கு செலவு பண்ணுறது, தன்னுடைய தாயார் தகப்பனாருக்கு சஷ்டி பூர்த்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகம் பண்ணுறது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய சுப விரயங்கள்லாம் நிறைய நடக்கும். அதே சமயம் உங்களுக்கு தற்போது நடக்கக்கூடிய தசா புத்தி என்ன என்று முதலில் பார்க்க வேண்டும். சுபக்கிரக தசையா அசுபக்கிரக தசையா என்று பார்க்க வேண்டும். சுபக்கிரக தசை என்றால் யார் யார்? சந்திரன், புதன், குரு, சுக்கிரன், இவா எல்லாரும் தான் சுபக்கிரகம். சரி, சுக்கிரனும் புதனும் தான் இவருக்கு சத்ரு கிரகமாச்சே. ஆனால் தசாதான் முக்கியமாக வேலை செய்யும். இவர் இந்த ஒரு வருஷம் இருந்துட்டு அடுத்த வருஷம் போயிடுவார். நம்ம ஜனன காலத்தில் என்ன இருக்கோ அதுதான் நம்ம பிறந்தத்துலேருந்து மரணம் வரைக்கும் எல்லா மனுஷனுக்கும். இதெல்லாம் சும்மா விருந்தாளிகள் வந்துட்டு போகிற மாதிரி அந்தந்த சமயத்தில் அப்படி மாறிட்டே இருக்கும். இதை பற்றி கவலைப்படக்கூடாது. இதை நல்லா நடந்தாலும் சரி, கெடுதல் நடந்தாலும் சரி, எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம். எல்லாத்தையும் நம்ம ஜனன காலத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பார்த்துக்கொள்ளும். அப்படி அந்த சுபக்கிரக தசைகள் உங்களுக்கு நடக்குமே ஆனால் உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய விரயமானது கண்டிப்பாக கொஞ்சம் கம்மியாகும். அதே சமயம் உங்களுக்கு அசுபக்கிரக தசைகள், அசுபக்கிரக தசைகள்னாக்கா யார் யாருனாக்கா சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது. நீங்கள் தான் சொல்கிறீங்க சூரியன், செவ்வாய், ராகு, சனி வந்து இவருக்கு சமமானவர்னு சொல்லியிருக்கல அப்படின்னு கேட்கலாம். வாஸ்தவம் தான். ஆனால் தசாபுத்தியில் ஏன்னா இவன் பித்திருக்காரகன், அவன் பூமிக்காரகன் செவ்வாய், இவர் வந்து சனி வந்து ஆயுள்காரகன், ராகு கேது நிழல் கிரகங்கள் எல்லாருமே கெடுதல் செய்யும். உங்களது ஜாதகத்திலே இந்த குரு பகவான் சனியோடு சேர்ந்தோ அல்லது சனியினுடைய பார்வை 3, 7, 10 ஆகிய சனியினுடைய பார்வையானது 3, 7, 10, இந்த 3, 7, 10ஆம் இடத்திலே இந்த குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் அல்லது கேதுனுடைய நட்சத்திரத்திலே கேதுவோடு சேர்ந்து அல்லது கேதுவினுடைய 7ஆம் பார்வை பெற்றிருந்தாலும் அவர்களுக்கு பிரம்மஹத்தி தோஷம்னு பேர். சனி சேர்ந்தாலும் பிரம்மஹத்தி தோஷம்தான், கேது சேர்ந்தாலும் பிரம்மஹத்தி தோஷம்தான்.
அதனால் முதல்ல அந்த தோஷத்தை வந்து நிவர்த்தி பண்ணிங்க. மற்றவங்களோட யாரோட சேர்ந்ததெல்லாம் பிரச்சனை கிடையாது. அப்போ இந்த அசுப கிரக தோஷம் நடந்ததுன்னா விரயமானது கண்டிப்பாக உங்களுக்கு விரயம் நடக்கத்தான் செய்யும். அதுவும் சுப விரயமாக நடக்கும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கும். மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சியானது மிதுன ராசி மெய்யன்பர்களுக்கு ஓரளவுக்கு கஷ்டத்தை கொடுக்காம நல்லதை செய்யும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, குரு பகவான் எப்படி அந்தணரோ பிராமணனோ ஆச்சாரியரோ அந்த மாதிரி இப்போ வேதம் படித்த பண்டிதர்கள் எத்தனையோ பேர் இருக்கா. பிராமணர்கள் எத்தனையோ பிராமணர்கள் வந்து நித்தியமும் சந்தியாவந்தனம் பண்ணிட்டு பிரமாதமாக தன்னுடைய இது வந்து பார்த்துட்டு இருக்கா. வேத சாஸ்திரம் என்ன சொல்கிறதுனாக்கா, சந்தியாவந்தனத்தில் சொல்லக்கூடிய அந்த காயத்ரி ஜபமானது இந்த லோகத்தையே காப்பாற்றுறது. இதை கிருஷ்ண பரமாத்மாவும் சொல்லிருக்கார், சாட்சாத்து பரமேஸ்வரனும் சொல்லிருக்கார். அந்த பிராமணன் ஒத்தனால தான் இந்த பூலோகமே இயங்கின்னு இருக்கு அப்படின்னு இறைவனே சொல்லிருக்கார். அதனால் அந்த சந்தியாவந்தனம் பண்ணிட்டு யார் ஒருத்தர் வந்து கிரமத்தோடு இருக்காளோ அந்த பிராமணர்கிட்டையும் 16 வியாழக்கிழமை குருவாரம் அந்த வாரத்தில் போய் அவரை போய் நமஸ்காரம் பண்ணிட்டு அவர்கிட்ட பரிபூர்ண ஆசி, அவருடைய ஆசியை வாங்கிண்டு அவருக்கு உங்களால் முடிஞ்ச வஸ்திரதானம் 16 வாரமும் வஸ்திரதானம் பண்ணுங்கோ. வஸ்திரதானம்னாக்கா மஞ்சள் கலரில் 9 கஞ்சி வேஷ்டி, இந்த 9 முழம் 5 முழம் வந்து உத்தரியம்னு பேர், அதுலேயே துண்டு இருக்கும். அந்த வேஷ்டி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கருப்பு கொண்டக்கடலை, வெத்தலை பாக்கு முழு தேங்காய் வச்சு கொடுங்க. முழு தேங்காய்ங்கிறது கோதானம்னு பேர். அந்த கோதானம்னாக்கா பசுவும் பிராமணனும் ஒன்று. அதுக்காக தான் முழு தேங்காய் வச்சு கொடுங்கன்னு சொல்கிறது. அவளால் முடிஞ்ச அளவுக்கு கடனை வாங்கி தட்சணையை கொடுக்க வேண்டாம். அவாவா சக்திக்கு உகந்த தட்சணையை கொடுத்து அவர்கிட்ட ஆசியை வாங்கிக்கிங்கோ. அதே பிரகாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு கோவிலுக்கு போங்கோ. நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கும் தீபம் போட்டுண்டு வாங்கோ. தீபம் போடும்போது நீங்கள் தான் அகல் எடுத்துகிட்டு போகணும். திரி எண்ணெய் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் தீபம் போடுங்கோ.
மஞ்சள் சாமந்தி பூ, அதாவது துளுக்கு சாமந்தி கிடையாது, மஞ்சள் சாமந்தி பூ, நல்ல பூ, அதை வந்து மாலையாக தொடுத்து குரு பகவானுக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் போடுங்கோ. கருப்பு கொண்டக்கடலை, அந்த கருப்பு கொண்டக்கடலை அதை வந்து ஊற வச்சு சுண்டலாக பண்ணி கோவிலுக்கு எடுத்துகிட்டு போய் நைவேத்தியம் பண்ணி அங்கே வரக்கூடிய பக்தாள் எல்லாருக்கும் கொடுங்கோ. இந்த குரோதி வருஷத்தில் ரொம்ப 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 மிதுன ராசிக்காரர் மெய்யன்பர்கள் க்ஷேமமாக இருப்பீர்கள். நாளை கடகராசி மெய்யன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது எப்படி இருக்கும் என்பதை பற்றி விளக்கமாக சொல்ல இருக்கின்றோம். சுபம் அஸ்து.